வணக்கம் நேயர்களே, இது Lights ON YouTube channel வழங்கும் பட்ஜெட் கிச்சன். மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
என்ன மேடம், என்ன ஒரே இருப்பு சட்டில் எண்ணெயை ஊத்துற மயமாகவே இருக்கீங்களே, என்ன நடக்குது இப்போ?
ஒன்றும் இல்லை சார். இப்போ கடைக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், வழக்கமாக என்ன வேணும்னு கேட்டால் நம்ம உடனே ஒரு ஆனியன் ஊத்தப்பம்னு சொல்லுவோம்.
ஆ. ஆ. ஆமாம்.
அந்த ஆனியன் ஊத்தப்பம் தான் இப்போ நான் வீட்டில் பண்ணுறேன்.
ஆனியன் ஊத்தப்பமா?
ஆமாம் சார்.
அடடா, சூப்பராக இருக்குமே.
ஆமாம் சார். இப்போ அதாவது எண்ணெய் போட்டு கடுகு போட்டுட்டேன் இல்லைங்களா?
ஆ, சொல்லுங்கள் மேடம். சரி.
கொஞ்சோண்டு ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம்.
ஆஹா.
காஞ்ச மிளகாய் கூட நல்லா சின்னதாக கிள்ளி போட்டுக்கலாம்.
ஆ. ஆ, என்ன மேடம் பொரியுதே ரொம்ப? தண்ணி கிண்ணி பட்டுருச்சா அதில்?
ஆமாம் சார், அது வந்து தண்ணி படல சார். எண்ணெய்க்கே வந்துட்டு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்குது சார்.
ஓ ஓ.
நம்ம பட்ஜெட் கிச்சனுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்கிற மாதிரி எண்ணெய்க்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்குது.
ஆஹோ ஓஹோ. Super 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 madam.
போட்டுட்டுனா சார்?
ஆ ஆ.
இப்போ பாருங்க, கருவேப்பிலை நல்லா கழுவி கிள்ளி வச்சிருக்கிறேன்.
சரி. ஆ.
நான் கடைக்கு எப்போ போனாலும் கொஞ்சம் கருவேப்பிலை கொடுங்கன்னு கேட்பேன்.
சரி. Super super madam. ஆ.
கேட்டு வாங்கிட்டு வந்து எல்லாத்துலையும் யூஸ் பண்ணுவேன். இந்த பாருங்க, கருவேப்பிலை போட்டுட்டோம்னா.
ஆஹா, சூப்பர். ஆ. ஆ, போட்டீங்க. அப்புறம்?
இப்போ பாருங்க, நீங்கள் சொன்ன மாதிரி வெங்காயம் கட் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன் சார்.
ஆ. கட் பண்ணி ரெடியாக வச்சிட்டிங்க.
ஆமாம்,
ஓகே. ஆ, ரைட், போட்டீங்க.
போட்டா அவ்வளோதாங்க.
ஆ.
இதுதான் நம்ம கடையில் வந்துட்டு நம்ம போய் ஆனியன் ஊத்தப்பம் கொடுங்கன்னதும் ஒரு அருமையான ஆனியன் ஊத்தப்பம் ஊற்றி எடுத்துகிட்டு வருவாங்க பாருங்க.
ஆ. ஆ. ஆ ஆ ஆ.
அந்த சாப்பிட்டா நமக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும் சார்.
ம் ம் ம்.
இல்லை, நம்ம வீட்டில் நம்மளும் இந்த மாதிரி போய் பண்ணணும் அப்படின்னு நினப்போம்.
ம்.
ஆனால் வீட்டுக்கு வந்து அது கிடக்கு போ அப்படின்னு அலுப்பாயிடுது சார்.
ம் ம். சோம்பேறி ஆகிடும், என்னத்தை சமைக்கிறது அப்படின்ற மாதிரி.
ஆமாம் சார், ஆமாம் அப்படின்ட்டு.
ம். அது இப்போ எல்லாமே நெட்டில் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்றாங்களா?
நெட் இல்லை சார், அது பேர் ஆன்லைன்.
சாரி, ஆன்லைனில் வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்களா?
ஆமாம் சார்.
வசதி ஆகிப்போச்சு.
ஆமாம்
அதனால் சோர்வாயிடுறாங்க. சரி ரைட்டு, ஆன்லைனில் நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு போன்னு விட்டுறாங்க.
ஆமாம். இது பாருங்க, இந்த மாதிரி போட்டு வதக்கி விட்டுற வேண்டியதுதான்.
ஆ. சரிங்க. ஆ.
வதக்கி விட்டுட்டு லேசாக அதில் கொஞ்சம் உப்பு போடுங்க சார்.
ஓகே.
உப்பு போட மறந்து விடாதீர்கள். இங்கே பாருங்க,
ஆ ஆ. ஓகே.
போட்டு லேசாக வதக்கி விட சொல்லுங்க.
சரி. சரிங்க.
ரொம்ப பச்சையாக வேண்டாம், கொஞ்சம் நல்லா வதக்கட்டும், வதங்கட்டும்.
ஆ. சரி. ஆ ஆ.
இப்போ இந்த ஆனியன் ஊத்தப்பங்கன்னு சொல்கிறேன் இல்லைங்களா?
ஆமாங்க.
இந்த ஆனியன் ஊத்தப்பங்கிறது வந்து பொதுவாக நல்லா வெங்காயத்தை கட் பண்ணிட்டு வச்சுக்கிட்டு ஒரு ஒரு தோசை ஊற்றும் போது கொஞ்சம் தூவாங்க.
ஆ. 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 சரி. ஆமாம்.
அதுதான் ஆனியன் ஊத்தப்பம்.
சரி.
இப்போ இது பேர் வந்து ஆனியன் தோசைன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா?
ஆ. ஓ ஓ ஓ. ம்.
இந்த ஆனியன் தோசைன்னா அது கூட என்ன பண்ணுவாங்கன்னா, தோசையை ஊற்றிட்டு அது மேலே ஆனியன் தூவுவாங்க.
ஆமாங்க.
இப்போ நான் முக்கியமாக உங்களுக்கு என்ன சொல்ல வந்தேன்னா, இது இரவு நேரங்கிறதுனால இந்த பச்சை ஆனியனை பயன்படுத்த வேண்டாம்.
ஆ. ஆ. சரி.
இந்த கோல்ட் ஆகிடும் சார், அதுக்காக சொல்கிறேன்.
ஓ ஓ ஓ.
நல்லா வதக்கி விட்டு அதில் கொட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கோல்டு பிரச்சனையும் வராது, ஆனியன் ஊத்தப்பம் மாதிரி சாப்பிட்ட மாதிரியும் ஆகிடும்.
ம். ஆ. ஓஹோ. ம் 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 ம்.
அதுதான் ஒரு சின்ன டிப்ஸ், வேற ஒன்றும் இல்லை.
Super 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 madam.
ஏன்னா வதக்கி விட்டு கொட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கோல்டு ஆகாது.
ஓ, நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம இதில் மாவில் கொட்டிடலாம் இல்லையா?
கொட்டிடுங்க தோசை மாவுல. ஆமாம் சார், உங்கள்கிட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு கிடையாது சார்.
ஆஹா, சூப்பராச்சு மேடம்.
அது அதனால தான் சார் நான் வந்து இந்த தோசை மாவை வந்து கொஞ்சம்
ஏ ஆ.
யூஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த வேலை பண்ணுறேன் சார்.
ஆஹா! சூப்பராச்சே!
நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
என்ன மேடம் ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கு.
ஏன்னா அதை திரும்பி ஃப்ரிட்ஜில் வைக்க முடியாது என்னால்.
ஆ. ஆஹா! ஆஹா! ஆ, ஆ.
எல்லாரும் வந்து இப்போ தோசை மாவெல்லாம் அரைச்சி ஒரு வாரத்துக்கு வச்சுக்கிறாங்க.
ஆமா.
அதில் எனக்கு உடன்பாடு கிடையாது.
Super, super madam.
நம்ம வந்து திரும்பி திரும்பி அந்த தோசையை மாவையோ சாப்பிட்றதுல எனக்கும் பிடிக்கல.
ஆ, ஆ, ஆ.
அதனால் இந்த மாதிரி நான் வந்து தோசை மாவை வந்து இப்படி பண்ணிட்டா தோசை மாவில் உள்ள புளிப்பு போய்டும் சார்.
ஆஹா! ஆ. ஆஹா! Super, super, super.
அருமையாக இருக்கும் சார்.
ரொம்ப சிறப்பா இருக்கே உங்களுடைய செயல்பாடு.
சார் இப்போ நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள்.
ஆ.
நான் அந்த எண்ணெய் சட்டியை மட்டும் இறக்கிட்டேன்.
ஆ. ஆ.
இறக்கிட்டு தோசைகள் அழகாக அதை கொஞ்சம் கழுவிட்டு போடணும் சார்.
ஆ. அது நானே உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் மேடம். ஆ. அப்ப கழுவியாச்சு. அது கழுவும்போது தான் தெரியுது.
கொஞ்சம் கழுவிடணும் சார். நானே கழுவிடுறேன் சார்.
அப்படிங்களா?
நீங்கள்
ஆ ஒண்ணும் இல்ல மேடம். ஒண்ணும் இல்ல. அது பண்ணிக்கலாம். ஒண்ணும் பிரச்சனை இல்ல. ஆ.
எப்போதுமே தோசைக்கல் அடுப்பில் ஏற்றும் போது கழுவிடுங்க.
Okay madam. Okay.
கழுவிட்டு போடுங்க.
மேடம் நீங்க தான் பண்ணணும். ஆக்சுவலி நான் வந்து நிகழ்ச்சியா வந்திருக்கிறேன். இருந்தாலும் உங்களுடைய செயல்பாடு நல்லபடியா இருக்கனால ஹெல்ப் பண்றேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார். இப்போ நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, அவ்வளோதான் சார்.
ஆமா. அவ்வளோதான்.
நீங்கள் தண்ணி ஆஃப் பண்ணிடுறீங்களா சார்?
ஆ பண்ணிடுறேன் மேடம்.
நன்றி சார்.
நான் தண்ணீர் வந்து நம்ம சிக்கனமா பயன்படுத்தணும் இல்லையா?
ஆமாம் சார்.
ஆமா.
இப்போ இந்த ஆனியன் ஊத்தப்பமும் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி காமிச்சிடுறேன் சார்.
ஆ கண்டிப்பா மேடம். கண்டிப்பா.
இங்கே பாருங்கள், இதை போட்டுட்டு
ரொம்ப சிறப்பா இருக்கு. நீங்க அழகா அத வந்து மாவு புளிச்சு போகாம இருக்கிறதுக்கான ஒரு விஷயமாவும் இருக்கு.
இந்த பாருங்கள், இந்த பாருங்கள் அழகாக.
அதுபோக
இதில் வந்து சில பேர் கடலப்பருப்பு போடுவாங்க, நான் போடலை, வேணான்னு.
சரிங்க. சரி. ஆ.
ஏன்னா நிறைய பொருள் போட்டால் நமக்கு ஒரு மாதிரி சாப்பிடும் போது வாயில் கடிப்படும் போது கடுப்பாக இருக்கும் சார்.
ம்.
அதனால நான் கடலப்பருப்பு போடலை.
சரிங்க. ஓஹோ! ம், ம், ம்.
இப்போ பாருங்கள், அதுக்குள்ள என்ன சட்டிங்க காஞ்சிட்டு பாருங்கள்.
ஆமாங்க. ஆமா.
எதுக்காக என்ன தோசைக்கல்லை உங்களை வந்து கழுவ சொன்னேன் அப்படின்னா, அதில் வந்து நம்ம வச்சுட்டு போயிடுவோம் சார்.
ஆ, ஆ.
அதாவது பூச்சி கீச்சி போனால் கூட நமக்கு உடம்பு வந்து இது நம்ம சாப்பிட்ற பொருள் ரொம்ப கவனமாக இருக்கணும் சார்.
ம். ஆ, ஆ. கண்டிப்பா மேடம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தான் நான் உங்களை வந்து கொஞ்சம் கழுவிடுங்க சார்னு. நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டீங்களா சார்?
கண்டிப்பா. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மேடம். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி தானே.
சரிங்க சார். சார் இப்போ பாருங்கள் சார், இப்போ பாருங்கள், அழகாக தோசை மாதிரி ஊற்றாமல் குட்டியாக ஊற்றிக்கிங்க, அவ்வளோதான்.
வேற என்ன சொல்லுங்க. ஆ. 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 ஆஹா! ஆ, ஆ.
இதுதான் ஆனியன் ஊத்தப்பம்னு சொன்னேன்.
ஓ!
பண்ணிவிட்டு அழகாக இங்கே பாருங்கள் சார்,
ம்.
நல்லெண்ணெய் எப்படி அழகாக சுற்றி ஊற்றிடுங்க.
Super madam. Super.
பாருங்கள், உங்களுக்கு இங்கே கடையில் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ம், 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 ம். இப்ப அவங்க வந்து தூவி விடுவாங்க. நீங்க வந்து மாவுலயே அது வந்து கலந்துட்டீங்க. அதாவது இந்த இத வெங்காயத்த.
ஆமாம் சார், அதை தூவி விட்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா கோல்டு ஆகிடும் சார், தும்மல் வந்துடும்.
ஆ, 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 ஆ.
அந்த தும்மல் இருமல் இதெல்லாம் இல்லாமல் நம்ம உணவை வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சு சாப்பிட்ணும். அதில் தான் நம்மளுடைய சீக்கிரட்டே இருக்குது, ரகசியம் இருக்குது.
ஓ! நிச்சயம், நிச்சயமா மேடம். நிச்சயமா.
பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் அது ஆகிடும் சார். அதுக்குள்ளே இந்த மாவை நல்லா கலக்கி விட்டுக்கலாம் நம்ம.
ஆ, ஆ. ஓ! இந்த மாவு நீங்க அந்த கேப்ல வந்து கொஞ்சம் அத கலக்கி விட்டுக்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏன்னா அடுத்த தோசை ஊத்துறதுக்கு நம்ம தயாராகணும் இல்லையா?
கண்டிப்பாக சார்.
அதுக்காக தான். வேற என்னென்ன சேர்க்கலாம் அதுல? வெங்காயம் மட்டும் தானா? வேற எந்த மாதிரி நீங்க
பச்சை பட்டாணி இருந்தால் வந்து கொஞ்சம் கேரட்டு இதெல்லாம் கொஞ்சம் வேக வச்சு போடணும்.
சரி.
இப்போ நான் வந்து அதெல்லாம் செய்யலை.
சரிங்க.
ஏன்னா இப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால எனக்கு கடை ரொம்ப இல்லை.
ஆ. ஆமா மேடம். ஆமா.
நாளைக்கு தமிழ் வருஷ பிறப்பு இல்லைங்களா, அதனால் கடை வந்து நாளைக்கும் இருக்குமான்னு தெரியல.
ஆமா மேடம். தமிழ் வருஷப்பிறப்பு பிறக்க போகுது. சரிங்க. ஆ, ஆ.
அதனால் நான் இன்றைக்கி வந்து எதுவும் போடாத இதை மட்டும் பண்ணி இப்போ பாருங்கள், இவ்வளோ அழகாக வந்துருச்சு சார்.
ஆ, ஆ. ஆ, ஆ. என்னாச்சு மேடம்? தோசை கரண்ட் இல்லையா? வேறு ஏதோ வச்சு யூஸ் பண்ணுறீங்களே?
இல்லை சார், நான் கரண்ட் இப்போ கழுவ போனால் நீங்கள் கேட்பீங்க ஏன் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலையான்னு.
ஓ, நிச்சயமா நிச்சயமா.
அதனால எதுக்கு உங்களுக்கு செஞ்சும் காமிச்சிட்டு எனக்கு பதிலும் சொல்லணும்.
ஆ ஆ ஆ
அதனால எதுக்குன்ட்டு நானே என்ன பண்ணிட்டேன், இதிலே பட்டி விட்டுட்டேன் சார்.
ஆ. ஓ ஓ ஓ.
ரொம்ப ஒரு நிமிஷம் இருங்க.
ஆ
இந்த பாருங்க, ஒரு அருமையான ஆனியன் ஊத்தப்பம் வந்துச்சு.
ஆ ஆ. கலர் மாறிட்டு வருதே மேடம், ரெடி ஆகிட்டுருக்கு இல்லை?
அவ்வளோதான் சார். மிக சுவையான ஒரு ஆனியன் ஊத்தப்பம் இருக்குது. மதியானம் வச்ச சாம்பார் இருக்குது. இதுக்கு தனியாக தொட்டுக்கெல்லாம் செய்ய வேணாம்.
ஓ ஓ.
அந்த சாம்பாரே தொட்டுக்கிட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சார் சாப்பிட.
ஆஹா. ஆ. சொல்லும் போதே சாப்பிடணும் போல் இருக்குது மேடம்.
ஆமாம் சார்,
இதுக்கு என்ன சைடிஷ் நீங்கள் தொட்டுக்க போகிறீங்க? இதுக்கு என்ன?
நல்லா இந்த மதியானம் வச்ச சாம்பாரே இருக்குது சார், நல்லா இருக்கும்.
ஓ, சாம்பார். ஓகே ஓகே.
நம்மளது பட்ஜெட் கிச்சன் தானே சார் நம்மளது.
வேறு? ஆமாம், நிச்சயமாக நிச்சயமாக நிச்சயமா.
அடிக்கடி நம்ம வந்து எதுவும் பண்ணிட்டு இருக்க வேண்டாம்
இந்த இறால் ஏதோ தொக்கு கூட வச்சிங்க, அதையும் ஏதாவது சேர்த்துப்பீங்களா? மிச்சம் இருக்கா, வச்சுருக்கீங்களா?
சார். நீங்கள் ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
இல்லை, ஆமாம் மேடம், நம்ம ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா?
நீங்கள் மறந்துருப்பீங்கன்னு நினச்சேன் சார்.
நிச்சயமாக மறக்க முடியாது மேடம். நீங்கள் செய்கிற அந்த செயல்பாடு அவ்வளோ சிறப்பாக இருந்தது. அது அந்த
இப்போ பாருங்கள், இப்படி நல்லா அமுக்கி விட்டிங்கன்னா நல்லா உப்பி உப்பி வரும்.
ஓ
இந்த பாருங்கள், அருமையான ஒரு ஆனியன் ஊத்தப்பம் நம்ம பண்ணி எடுத்துட்டோம். இதை பாருங்கள், இதை பாருங்கள்.
super super madam, super super. அவ்வளோதான். Super madam, super super, சிறப்பு.
Okay sir. இதை பாருங்கள், நான் அடுத்தது ஊத்தப்பம்.
இப்போ அடுத்தது நீங்கள் ஊற்ற போகிறீங்க இல்லையா?
ஆமாம், இப்போ நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டதுனால வெங்காயம் நல்லா சீராக வந்துடுச்சு பாருங்கள்.
ஓ, நிச்சயமாக மேடம், நிச்சயமாக நிச்சயமாக.
ஃபஸ்ட்டு இதில் அவ்வளோ வெங்காயம் நமக்கு வரல, சரிங்களா? இப்போ பாருங்கள்,
ரொம்ப ரொம்ப சிறப்பு மேடம். ரொம்ப சிறப்பாக வந்து நம்ம லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனலுடைய பட்ஜெட் கிச்சன் நேயர்களுக்கு வந்து அருமையாக இதுக்கு என்ன பேர் வைக்கிறீங்க சொல்லிட்டீங்களே, ஏற்கனவே சொன்னீங்களா?
சொல்லிட்டேன். நீங்கள் எப்போதுமே சார் ஒரு டிஷ்ஷு பண்ணி முடிச்சிட்ட பிறகு பேர் கேட்குறீங்க.
பரவாயில்ல, மறுபடியும் நீங்கள் கேட்கலாம்.
இது எப்படி சார் காமெடி கேட்குறீங்களா எப்படி?
காமெடிலாம் கிடையாது. மறுபடியும் நம்ம கேட்டுக்கிறது புதுசாக பார்க்குறவங்களுக்கு அது இதாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான். பரவாயில்ல, தப்பு இல்லை, சொல்லுங்கள் மேடம்.
ஓஹோ,
இப்போ என்ன இதுக்கு என்ன பேர்?
அதான் சார், இவ ஆனியன் ஊத்தப்பம் அல்லது ஆனியன்
இல்லை, ஏதாவது ஒன்று நீங்கள் முடிவு பண்ணி ஃபைனலாக சொல்லுங்கள்.
சார் சொன்னேனே, ஆனியன் ஊத்தப்பம்னு சொன்னேனே சார்.
இது வந்து ஆனியன் ஊத்தப்பம். அப்போ டிக்ளேர் பண்ணிடலாமா?
ஆமாம் சார், கண்டிப்பாக.
Okay. Lights on YouTube channel நேயர்களே, கவனிங்க. ஆனியன் ஊத்தப்பத்தை வந்து எப்படி வந்து ரொம்ப எளிமையான முறையில் வந்து பண்ணுறதுன்றதை பற்றி ரொம்ப அருமையாக வந்து.
நீங்கள் கடைக்கு போனாலும் உங்களை ஒரு 10 நிமிஷம் உட்கார வச்சு தான் கொண்டாந்து கொடுப்பாங்க, சரிங்களா?
ஆமாம் ஆமாம் மேடம், ஆமாம் ஆமாம்.
அந்த டைம் தான் இங்கேயும் எடுக்குது.
மாவு வந்து இதாகி போச்சு, புளிச்சு போச்சுன்னா நீங்கள் இனிமேல் கவலைப்பட வேணாம்.
ஆமாம்,
கொஞ்சம் வெங்காயத்தெல்லாம் கட் பண்ணி கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளித்து நீங்கள் அந்த மாவில் வந்து கொட்டி கலக்கி விட்டுட்டு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ஆனியன் ஊத்தப்பமாக வந்து ரெடி ஆகின்றத மேடம் ரொம்ப மிக சிறப்பாக நம்மளுடைய லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனலுடைய பட்ஜெட் நேயர்களுக்கு வந்து செஞ்சு காமிச்சிருக்காங்க. லைட்ஸ் ஆன் யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாக உங்களுக்கு வந்து நன்றி சொல்ல நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் மேடம். வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா சேனல் நேயர்களுக்கு? ஆ ஆ
ஒன்றும் இல்லை சார், இருக்கிற பொருளை சிறப்பாக பயன்படுத்துங்க. உணவுப் பொருளை வீணாக்காதீங்க.
ஆ.
நிறைய பேர் சாப்பாடு இல்லாமல் உலகத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம நிறைய படிக்கிறோம்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா நிச்சயமா.
அதனால் நீங்கள் வந்து மாவு இருந்தாலும் சரி, சாதம் இருந்தாலும் சரி, சாதம் இருந்தால் கஞ்சா வச்சிடலாம், வெந்தயம் பூண்டு போட்டு மீந்துருச்சுன்னா.
ஆ. ஓ. ஆ ஆ
மாவு இந்த மாதிரி மீந்துருச்சுன்னா ஊத்தப்பம் மாதிரி பண்ணிவிடுங்க.
ஆ.
அது மாதிரி இட்லி மிஞ்சிச்சுன்னா இட்லி உப்புமா பண்ணுங்க மறுநாள் காலையில்.
ஓ ஓ ஓ.
இந்த மாதிரி எந்த பொருளாக இருந்தாலும் வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் நான் வந்து ஒரு நேயர்களுக்கு சொல்ல விரும்புகிற விஷயம் சார்.
ஆ ஆ. ஓ ஆ ஆ. அதாவது உணவை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க.
ஆமாம் சார், சின்ன ஒரு விஷயம் சொல்லலாமா சார்?
ஆ சொல்லுங்கள், தாராளமாக சொல்லுங்கள் மேடம்.
அதாவது போன பிப்ரவரி மாதம் என்கிட்ட ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு சார். பிப்ரவரி மாதம் என்ன பண்ணுச்சு, அதுலேருந்து தண்ணி ஒழுக ஆரம்பிச்சது.
சரிங்க.
சரி, நான் அந்த ஃப்ரிட்ஜை நான் கொடுத்துட்டேன்.
சரி.
ஒரு புது ஃப்ரிட்ஜு வாங்கலான்னு ஒரு ஐடியாவில் தான் கொடுத்தேன்.
ஆ.
ஆனால் புது ஃப்ரிட்ஜு வாங்காமே வாழ்ந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து பார்க்குறேன்.
Super super. ஆ ஆ.
அதில் எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை சார். பாலை மட்டும் நைட்டு ஒரு 11 மணிக்கு சுட, 10:30 மணிக்கு சுட வைப்பேன்.
சரிங்க.
காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு ஊத்துற சுட வைப்பேன், அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ.
மற்றபடி எது வாங்கினாலும் நம்ம ஃப்ரிட்ஜ் இல்லாமையே பயன்படுத்திக்கலாம்.
இப்போ உடல் ஆரோக்கியமும் உங்களுக்கு நல்லா இருக்குன்ற மாதிரி ஃபீல் ஆகுதா மேடம்?
ஆமாம் சார், இதுக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப தும்மல் வந்துட்டுருக்கும்.
ஓ ஓ.
இப்போ வந்து அந்த ஃப்ரிட்ஜ் இல்லாததுனால எனக்கு தும்மலே வரதில்லை சார்.
ஆ ஆ ஆ.
ஏன்னா அந்த ஈர சில்லுன்னு அந்த பொருளை நம்ம ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுக்க வேண்டியதில்லை. அதனால எனக்கு வந்து அந்த கைப்பட்டு தான் தும்மல் வந்துட்டு இருந்தது.
நிச்சயமா நிச்சயமா மேடம்.
இப்போ எனக்கு அந்த பிரச்சனை இல்லை.
நிச்சயமா மேடம்.
ஆனால் இந்த சம்மரில் நிறைய பேர் அந்த தண்ணியெல்லாம் கூல்ட்ரிங்க்ஸாக ஆக்கி வச்சிட்ருப்பாங்க.
ஓ. ஆ ஆ ஆ.
இப்போ நம்ம வந்து அந்த அவங்கள நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது சார்.
நிச்சயமா மேடம், நிச்சயமா.
ஏன்னா அவங்களுக்கு அது தேவைப்படுது அந்த தண்ணி.
நிச்சயமா நிச்சயமா.
அதனால அவங்க நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது.
சரிங்க.
அதனால மாவை ரொம்ப வைக்காமல் இந்த மாதிரி அழகாக ஆனியன் ஊத்தப்பம் பண்ணி சாப்பிட சொல்லுங்கள்.
ஆ ஆ. Okay madam, okay madam.
இந்த நம்ம
நிச்சயமா மேடம். நேயர்கள் கேட்டிருப்பீங்க, மேடம் சொன்ன அந்த டிப்ஸ் எல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இந்த நிகழ்ச்சி பார்க்குற நீங்கள் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணால் தான் நம்மளுடைய நிகழ்ச்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான எங்களுக்கான ஒரு பெரிய உந்துதலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நேயர்களே. Lights on YouTube channel budget kitchen சார்பாக மேடம் உங்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம் மேடம். ரொம்ப நன்றி madam. Thank you, thank you so much madam.
ah ரொம்ப ரொம்ப நன்றி சார். போயிட்டு வாங்க.